யாரெல்லாம் இதுக்கு மறுப்பு காட்டுறானே, நான் உணர்ந்து வச்சிருக்கேன். அவன் இஸ்லாத்துக்கு மறுப்பு காட்டுறான், குர்ஆனுக்கு மறுப்பு காட்டுறான், சுன்னாவுக்கு மறுப்பு காட்டுறான், சஹாபாக்களுக்கு மறுப்பு காட்டுறான். எனக்கல்ல இந்த மறுப்பு. ஏன் நான் சொன்னது ஆயாத்துல் குர்ஆனியத்தை தவிர, அஹாதீசுல் நபவியை தவிர, அக்வாலு சஹாபாவை தவிர, அந்த ரிவாய்களை தவிர எங்கள் சிந்தனைகளோ தர்க்கங்களோ நாங்கள் மார்க்கமாக்கவில்லை.
இப்போ வந்து ஒரு இடத்துல ஒரு நபர் தகுதியானவரா இருக்கிறார், வேறு யாரும் தகுதியானவரா இல்ல.
தன் பக்கம்னா
முடிக்கிறார், வேறு யாரும் தகுதியானவங்களா இல்ல. அப்போ அவருடைய கடமை என்ன? இவங்க தகுதி இல்லாதவங்க என்று அறிவிக்கிறதும் அவர் கடமை, தனக்கு அந்த தகுதி இருக்குன்னு சொல்றதும் அவர் கடமை. இது தன் பக்கம் அழைக்கிறது இல்லை, இது சத்தியத்தின் பக்கம் அழைக்கிறது. அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல் ஜமாஅத்து அஹ்லுல் ஹக் இன் குன்த வஹ்தக். ஜமாத் என்பது சத்தியத்துடைய மக்கள் தான், அவங்க ஒரு நபராக இருந்தாலும் சரி. அப்போ ஒரு நபர் கூட ஜமாத்து சொல்றதாக வரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையும் தெளிவுபடுத்தல, தஸாலு தாயிஃபத்து மின் உம்மத்தி ஸாஹிரீன அலல் ஹக். என்னோட உம்மத்துல சத்தியத்தின் மீது வெளிப்படையா இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இல்லாமல் போகாது என்று சொன்னாங்க. அதுல அந்த கூட்டத்துக்கு ரசூலுல்லாஹ் பயன்படுத்துறாங்க தாயிஃபா. தாயிஃபாங்கிறது ஒரு நபரையும் குறிக்கும், ஒரு கூட்டத்தையும் குறிக்கும் அரபி மொழியில். அதுதான் அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இன் குன்த வஹ்தக், நீங்க ஒருத்தராக இருந்தாலும் என்று சொல்றாங்க. அப்ப அந்த பகுதியில சத்தியத்தை சொல்ற மனிதர் ஒருத்தர் தான் இருந்தா அவர் தான் சத்தியத்தை சொல்வாரு. நீங்க மத்தவங்கள்ட்ட கேட்க வேணாம், அவங்க சத்தியத்தை சொல்ல அசத்தியத்தை சொல்றாங்க தான் சொல்வாரு. இதுக்கு பேரு தன் பக்கம் கூப்பிடுறது இல்லை. அவர் எந்த மன்ஹஜ சொல்றாருங்கிறது தான் இருக்கு. அவர் வந்து சொந்த மன்ஹஜ் சொந்த உசூல சொன்னா தன் பக்கம் கூப்பிடுறாரு. அந்த ஒரு நபர் சலஃபி மன்ஹஜ் சலஃபி உசூல சொன்னா அவர் சலஃபியான பக்கம் கூப்பிடுறாரு.
இல்ல, இவர்
அதனால சொல்ற நபருடைய எண்ணிக்கை பேச்சு இல்லை, சொல்ற நபர் எந்த மன்ஹஜ சொல்றாரு, எந்த உசூல சொல்றாரு, அதுக்குரிய தகுதியுடையவரா என்று சொல்றாரா அப்படிங்கிறது தான் பேச்சு. இப்ப ஷேக் அபு அப்துல் ரஹ்மான் யஹ்யா சில்மி அதுக்குரிய தகுதியோட உலமா சொன்ன பிறகு தான் வந்தார். அதே போல இங்க வந்து அந்த தகுதியோ அல்லது அந்த மன்ஹஜினுடைய தெளிவோ உறுதியோ இருக்கக்கூடியவங்க இல்லை. இவங்க எல்லாம் விதத்தை கலக்கக்கூடியவங்க தான். முஅத்தஸிலா ஜமாத் இஸ்லாமி மன்ஹஜை கலக்கக்கூடியவங்க தான். அந்த வழிகேடான மன்ஹஜை கண்டிக்காதவங்க தான். அப்படி இருக்கும் பொழுது அப்ப இவங்கள்ட்ட படிக்காதீங்க, இவங்கள்ட்ட அந்த கல்வி இல்ல, அந்த தகுதி இல்ல, அவங்க அந்த அமல் இல்ல, அந்த மன்ஹஜில இவங்க இல்ல அப்படின்னு சொல்றது இது அறிஞ்சவங்களுக்கு கடமை. ஷேக் யஹ்யா சில்மி தன்னுடைய சொந்த உசூலை போடுறாங்க அப்படின்னா நிச்சயமா அவங்க பேச்சு கேட்க முடியாது. அது அவங்களுக்கு ஒரு ஹிஸ்பு வளர்க்கிறது. ஷேக் யஹ்யா சில்மி சலஃபி மன்ஹஜ் சொல்றாங்கன்னா அப்ப அவங்க தான் பக்கம் கூப்பிடல, மன்ஹஜ் சலஃப் பக்கம் கூப்பிடுறாங்க. சலஃபி உசூல சொல்றாங்கன்னா உசூலு சலஃபியா பக்கம் கூப்பிடுறாங்க. அது ஒருத்தர் தான் சொல்றாருங்கிறத காரணம் வச்சு நீங்க மறுக்க முடியாது. புரியுதுங்களா? அப்ப ஹிஸ்பியானா என்ன? ஒரு நபர் கூப்பிடுறதுக்கு பேர் ஹிஸ்பியா இல்ல. ஒரு நபர் எதன் பக்கம் கூப்பிடுறாருங்கிறத பொறுத்து தான் ஹிஸ்பியா. அந்த ஒரு நபர் சரியான மன்ஹஜ் உசூல் பக்கம் கூப்பிட்டா அது சலஃபி. ஒரு கூட்டமே இருந்து தப்பான மன்ஹஜ் பக்கம் கூப்பிட்டா அது சலஃபி அல்ல, அதுதான் ஹிஸ்பி. அப்ப ஹிஸ்புங்கிறது ஒரு தனிநபர் பக்கம் கூப்பிடுறது அப்படின்றது அர்த்தம் இல்லை. தனிநபர் அவர் தான் அந்த ஏரியாவிலே அஹ்லுல் ஹக் என்று இருந்தால் அவர் தான் அல் ஜமா. அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு பேச்சு அதுதான். தாரிமியில அதில் வரக்கூடிய ரிவாயத்து. அப்போ ஒரு நபர் கூப்பிடுறாங்களா பல நபர் பேசுறாங்களா பேச்சு இல்லை. இது பழைய பிதத்காரனுடைய பெரும்பான்மை ஒரு நபருடைய பேச்சு. சொல்றது என்ன? இவங்க ஆதாரங்களை ஃபஹ்மு சஹாபா அடிப்படையில் சொல்றாங்க. இவங்க மன்ஹஜ் சலஃப் பக்கம் கூப்பிடுறாங்களா, உசூலு சலஃபியா பக்கம் கூப்பிடுறாங்களா, இதுதான் பேச்சு. அவங்க மன்ஹஜ் சலஃப் சொல்லி மன்ஹஜ் சலஃபை பின்பற்ற சொன்னாங்கன்னா ஒரு நபர் சொன்னாலும் அதுதான் அவங்க தான் அல் ஜமா, அதுதான் ஹக், அவங்களோட சேர்ந்து இருக்கிற மக்கள் தான் அஹ்லுல் ஹக். அப்படி இல்லாம ஒரு 100 பேரா இருக்கட்டும், அவங்க ஆலிம்களாக இருக்கட்டும், ஆனால் அவங்க சலஃபி மன்ஹஜ் பக்கம் கூப்பிடல, சலஃபி உசூல் பக்கம் கூப்பிடல, மாறாக அவங்களாக ஏற்படுத்தி கொண்ட உசூல் பக்கம் கூப்பிடுறாங்கன்னா அது 100 பேரா இருந்தாலும் 1000 பேரா இருந்தாலும் அது ஹிஸ்பியா. ஹிஸ்பியாண்டா என்ன? அல் ஜமாத்தை விட்டு பிரிக்கக்கூடிய எதுவும் ஹிஸ்பியா. அல் ஜமாத்துங்கிறது சஹாபாவுடைய ஜமாத் தான் அல் ஜமாத். அப்ப ஹிஸ்பியாவுடைய ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு இருக்குது. ஹிஸ்பியாங்கிறது என்ன? பிதா. ஹிஸ்பியாண்டா பிதா, ஹிஸ்பியாண்டா பிதத்துக்கு அஹ்லுல் பிதா தான் ஹிஸ்பி. ஹிஸ்பியாண்டா பிதா, பிதாண்டா என்ன? அல் ஜமாத்தை விட்டு வெளியே. அப்ப யார் எந்த மன்ஹஜ் சொல்றாங்கன்றது தான் பேச்சு. இந்த ஏரியாவில இந்த மன்ஹஜ் சொல்றவங்க இல்லைன்னா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு இவங்க ஓரளவு சொல்றாங்க, அவங்க 25% சொல்றாங்க எல்லாம் பேச முடியாது. அந்த அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன? உத்ஹுலூ ஃபி ஸில்மி காஃபா, நீங்க கம்ப்ளீட்டா நுழைஞ்சிருங்கன்னு தான் அல்லாஹ் சொல்றான். கம்ப்ளீட்டா கீழ்ப்படிங்க தான் சொல்றான். நீங்க 50% கீழ்ப்படிங்க, 60% கீழ்ப்படிங்க, ஒத்து போற விஷயங்கள் ஒத்து போங்க. இஹ்வானி சிந்தனை, இஹ்வானி கொள்கை, அதை பேசல. புரியுதுங்களா? அப்போ இது ஒருத்தர் சொல்றாரு அப்படின்றதெல்லாம் பேச்சு இல்லை. ஷேக் யஹ்யா சில்மி மட்டும் சலஃபி மன்ஹஜை எடுத்து வச்சா அந்த இடத்துல அவங்க அல் ஜமா. ஏன் அந்த மன்ஹஜ அதே விஷயத்த மத்தவங்க எடுத்து வைங்க, யார் வேணான்னு சொன்னா அதுக்குரிய கல்வி தகுதியோட அந்த ஃபிக்கை பெற்றுக்கொண்டு எடுத்து வைங்க. அந்த கல்வி இல்லாம, அந்த ஃபிக் இல்லாம, அந்த மன்ஹஜையும் சொல்லாம வேற ஏதோ ஒண்ணு சலஃபி மன்ஹஜ் மாதிரி தோற்றம் காமிக்கிறாங்க பாத்தீங்களா? இது ஏமாற்று வேலை. மக்களை ஏமாத்துறாங்க சலஃபியா பேரால. இவங்களுடைய இஹ்வானி மன்ஹஜை கொண்டு வந்து சலஃபி மன்ஹஜ் என்று காமிக்கிறாங்க.